வணக்கம், வாழ்க வளமுடன். நில்லாதவற்றை நிலையென என்றுணரும் புல்லறிவாண்மை கடை, நிலையில்லாதவற்றை நிலையானவை என்று எண்ணும் அற்ப அறிவு இழிவானது. இந்த உலகத்திலே சத்தியமான ஒரு உண்மை அப்படின்னா அது இந்த நிலையாமை தாங்க. சொல்வாங்க இல்லையா, மாற்றம் ஒன்றே மாறாதது. இதுதான் உண்மை. நம் இறைநிலை அடைந்தவர்கள், சித்தர்கள், மகான்கள் எல்லாருமே வலியுறுத்துறது இதுதான், நிலையாமை. நிலையாமை புரிஞ்சுக்குங்க. பல பாடல்கள் எழுதி வச்சிருக்கிறாங்க. இப்ப நிலையாமை புரிஞ்சாதான் அப்ப எது நிஜம் அப்படின்னு நம்ம தேடுவோம். நிலையானது எது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்குவோம், தெரிஞ்சுக்குவோம். இப்ப நிலையானது எது? இறைவன் மட்டும்தான் நிஜம். இப்ப வள்ளலார் ஒரு பாட்டு எழுதியிருக்கிறாரு. காடு வெட்டி நிலந்திருத்தி காட்டெருவும் போட்டு கரும்பை விட்டு கடுவிரைத்து கழிக்கின்ற உலகீர். கஷ்டப்பட்டு காட்டை வெட்டி நிலத்தெல்லாம் திருத்தி அந் உம் உரம் போட்டு எப்படிலாம் அந்த நிலத்தை பண்படுத்துறீங்க விவசாயத்துக்கு. ஆனா கடைசியில கரும்பை விட்டுட்டு கடு விதைக்கிறீங்களே, அந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில எவ்வளோ சோதனைகள், வேதனைகள் எல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்ப இதெல்லாம் எதுக்கு? கடைசியில இந்த கரும்பை விட்டுட்டு கடு விதைக்கிற மாதிரி விதைக்கிற மாதிரி விதைக்கிறாங்க. அந்த மாதிரி நீங்க வாழ்க்கையில எதை நம்ம அடையணும் அடையிறதுக்காக பிறப்பெடுத்து வந்தோமோ அதை விட்டுட்டு தேவையில்லாதது செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்களே. உலகியலீர் உலகீர் கூடு விட்டு போயின பின் ஏது புரிவீர், எங்கே குடியிருப்பீர்? சிந்திங்க. மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு. நம்ம எவ்வளவோ நம்ம இல்லைன்னா இந்த உலகமே சுத்தாத மாதிரி நம்ம நினைச்சுக்கிட்டு இருப்போம். ஐயோ, நான் இல்லைன்னா இந்த வேலை நடக்காது, நான் இல்லைன்னா இது இல்லை அது இல்லை, உம் இந்த குடும்பமே நடக்காது, இந்த உலகமே சுத்தாது அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாம் நடந்துப்போம். ஒரு நிமிஷம் இந்த உடலை விட்டு உயிர் போயிடுச்சுன்னா நம்மளால என்ன பண்ண முடியும்? எதுவுமே செய்ய முடியாது. இங்க ஒரு துரும்ப கூட நம்மளால அசைக்கவே முடியாது. கூடு விட்டு போயின பின் ஏது புரிவீர், எங்கே குடியிருப்பீர்? அதாவது சொல்றாங்க, இந்த உடலை விட்டு இந்த உயிர் போயிடுச்சு அப்படின்னா, நான் நம்ம முன்னோர்கள் சொன்னதுதான் நான் சொல்றேன், எனக்கு எதுவும் தெரியாது. அந்த ஆன்மா அதை ஒத்துக்கவே ஒத்துக்காதான். நான் செத்துட்டேன், நான் இல்லை இப்போ உயிரோட அப்படிங்கிறத அந்த ஆன்மா ஒத்துக்காதான். ஏன் அப்படின்னா இது லாஜிக்கா தான் இருக்கு. இப்போ நம்ம எப்பவுமே மொபைல்ஸ் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் இல்லையா? கொஞ்ச நேரம் இல்லைனாலும் நமக்கு எப் என்னமோ மாதிரி ஆயிடுது. எப்பவுமே ஏதாவது ஒண்ணு பார்த்துக்கிட்டே இருக்கிறோம்.
அப்ப அதுக்கு நம்ம பழகிட்டோம். கொஞ்ச நேரம் அது இல்லைன்னா கூட ரொம்ப ஏதோ மாதிரி இருக்கு. அப்போ நம்ம இந்த உலக வாழ்க்கை, சுகபோகம், உறவுகள், ஆஹ் நம்ம வீடு நம்மளது அப்படின்னு நம்ம இதுக்கு பழகிட்டோம். நம்ம மனம் இதுக்கு பழகிடுச்சு. இப்ப இந்த உயிருங்கிறது என்ன? ஆஹ் உயிருடைய படற்கை நிலை தான் இந்த மனம். இப்ப இந்த மனம் இதுக்கெல்லாம் நல்லா பழகிடு பழகிடுச்சு. இப்போ அது உயிரோட இருக்கு. அந்த மனம் உயிர் கூட போயிடுது. அப்போ அந்த மனம் என்ன நினைக்குது? நம்ம இதுதான் நம்ம வீடு, இதுதான் நம்ம இடம், அப்போ இங்கே தான் அது. அந் அந்த அந்த ஆன்மா படும் துன்பம் அது ரொம்ப அதிகமா இருக்கும். இந்த தற்கொலைலாம் பண்ணிக்கிறாங்க பார்த்தீங்களா? அப்போதைக்கு அந்த ஏதோ பிரச்சனை இருக்கும், அவசரப்பட்டு பண்ணிக்குவாங்க. ஆனா அவங்க உயிரோட இருந்தாவே பரவாயில்ல, அதுக்கு மேல அந்த ஆன்மா துன்பப்படுமா. ஏன்னா அந்த மனம் அந்த ஆன்மாவை அந்த பாடுபடுத்துமா. அப்போ அத் அதனாலதான் மகான்கள் என்ன சொல்றாங்க, மனமற்ற நிலைக்கு போயிடணும் அப்படின்னு சொல்றதுக்கு இதுதான் காரணம். இப்ப அந்த மனமற்ற நிலைக்கு நம்ம போயிட்டோம்னா நம்ம இறைவன்கிட்ட போயிடுவோம். அப்ப இல்லைன்னா அந்த மனசுல இறைவனை நிறைச்சிட்டோம்னா இறைவன் தான் எல்லாம், இந்த நிலை இல்லை, எதுவுமே உண்மை கிடையாது, நம்ம ஆன்மா, நான் ஆன்மா, இதுதான் நான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சு போச்சு அப்படின்னா நம்ம இறை இறைவன்கிட்ட நம்ம போய் சேர்ந்துடலாம். அப்போ ம இது மக்களுக்கு புரியல, உயிர்களுக்கு புரியல. இது புரிஞ்சாதான் நம்ம போக வேண்டிய இடத்துக்கு போக முடியும். சரிங்களா? ஐயோ நீர் இது குறித்து அறிந்திலிரே அப்படின்னு சொல்றாரு. இத பத்தி மக்களுக்கு தெரியலையே. ஏன்னா மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு, நான் இந்த உடல் அல்ல, நம்ம இது என்னுடையது என்பது இங்க எதுவுமே இல்லை, நான் ஆன்மா. இத ஒவ்வொருத்தரும் உணர்ந்தாதான் இந்த பிறப்பினுடைய அர்த்தமே நமக்கு விளங்கும். பாடுபட்டீர் பயனறீர், பாழுக்கு இறைத்து கழிக்கின்றீர். இவ்வளோ கஷ்டப்படுறீங்களே இந்த வாழ்க்கையில, இதுக்கு என்ன பயன் சிந்திச்சிங்களா? இதுக்கு ஒரு பயனும் கிடையாது. நீங்க கடவுளை மட்டும் பிடிக்கல அப்படின்னா இந்த வாழ்க்கைக்கு ஒரு பயனும் கிடையாது. பாழுக்கு இறைத்து கழிக்கின்றீர். இந்த உழைப்பு, நேரம், நம்ம கஷ்டப்படுறது எல்லாமே வீணு வீணாதான் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாரு.
இது போல எல்லாருமே இந்த வாழ்க்கைய, இது உண்மையை, இந்த நிலையாமை தெரிஞ்சாதான் உண்மை நமக்கு, இந்த வாழ்க்கையுடைய உண்மை நமக்கு புரியும். சரி, இந்த இயற்கை சீற்றங்கள் இதெல்லாம் நமக்கு எதை வில விளக்க வருது அப்படின்னு யோசிச்சிங்களா? இப்போ கேரளாவில் நடக்குது இல்லையா, நடந்தது இல்லையா, வயநாட்டுல எத் நிலை நிலச்சரிவு ஏற்பட்டு எவ்வளோ உயிர்கள் போனது. ஏன் இப்படி நடக்குது? நமக்கெல்லாம் கோவம் கோவம் கூட வரும் கடவுள் மேல. என்ன பண்ணிக்கிட்டு இருக்க கடவுளே, இப்படிலாம் நடக்குதே, ம் நியாயமா இதெல்லாம்? இப்படிலாம் நம்ம கேள்வி கேட்போம். உண்மையில இப்ப என்ன சொல்லணும் அப்படின்னா, இது நிலையாமை, இது நிலை இல்லை இந்த உலகத்துல, இது எல்லாமே நிலை இல்லை அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காகத்தான் அந்த இயற்கை சீற்றங்கள்லாம் வருது. சுனாமி ஆகட்டும், இந்த பெருமழை வந்து வெ ஊரே வெள்ளம் வெள்ளம் வந்துடுது இல்லையா, இது ஆகட்டும், எல்லாமே புயல் வர்றது எல்லாமே இந்த நிலையாமை விளக்கிறதுக்காகத்தான். பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு எவ்வளோ வெள்ளம் நிறைய வந்துச்சு இல்லையா? வெள்ளம் வந்து எவ்வளோ பேர் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்பட்டாங்க. எவ்வளோ பெரிய கோடி கோடியா பணம் வச்சிருந்த கோடீஸ்வரங்க கூட சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டாங்க. நிலை நிலையாமை அங்க பு பல பேருக்கு புரிஞ்சிருக்கணும், ஆனா புரியல. இந்த கொரோனா டைம்ல எப்பேற்பட்ட நான் யார் தெரியுமா, நான் எப்பேற்பட்ட ஆளு தெரியுமா, அப்படியெல்லாம் பேசுறவங்கள கூட ஒரு ஒரு அறையில போட்டு பூட்டி வைக்கிற அளவுக்கு ஒரு சின்ன கிருமி அந்த நிலையாமைய புரிய வச்சுச்சு. இது போல ஒவ்வொரு சம்பவங்களும் நமக்கு இந்த நிலையாமை பத்தி புரிய வைக்கிறதுக்காகத்தான் வருது. நம்ம இயற்கை சீற்றங்கள், நம்ம திடீர் மரணங்கள், நம்ம நம்ம வாழ்க்கையில நம்ம நிறைய பார்த்துருப்போம். இது எல்லாமே வர்றது அந்த நிலையாமை பத்தி தான் வருது. இப்ப இது ஒரு கேம், இந்த உலக வாழ்க்கை இது கேம். இதுல என்ன இதுல என்ன ரூலு, இது என்ன ரூல்னா நிலையாமை. நீங்க எப்போ இந்த கேம்ல இருந்து எக்ஸிட் ஆவீங்கன்னு தெரியாது, உங்க கூட இருக்கிறவங்க எப்போ எக்ஸிட் ஆவாங்கன்னு தெரியாது. உங்க பொருட்கள் நீங்க ஆசை ஆசையா எந்து எந்துன்னு வச்சிருக்கிறது எப்போ உங்ககிட்ட இருந்து போகும்னு தெரியாது. இப்ப இதெல்லாம் தான் ரூல். இப்படித்தான் நீங்க விளையாட போறீங்க இந்த உலகத்துல. இப்ப இதை ஒத்துக்கிட்டு தான் நம்ம இங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இப்ப இதான் ரூல், இந்த ரூல்ல தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்போ இப்படித்தான் இருக்கும் இந்த வாழ்க்கை, இப்படித்தான் இருக்கும். இதை உணர்ந்து, இந்த நிலையாமை உணர்ந்து எல்லாருமே நிலையான இறைவனை அடைய வேண்டும். வாழ்க வளமுடன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.